குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. கல்லறைகள் மனிதனின் மனசாட்சியை துயிலெழுப்பும் பேராலயங்கள்தான். கல்லறைகளையும் பிணங்களையும் அடிக்கடி சந்திப்பவன் ஒழுக்கம் நிறைந்தவனாகவே வாழ்வான். லூயிஜியும் ஒழுக்கத்திலும் பக்தியிலும் சிறந்தவராகவே இருந்தார். தொடர்ந்து 5 ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றிய அவர் 1885 தனது இராணுவ பணியை விட்டுவிட்டு தான் பிறந்த கிராமமான கொரினால்டோவுக்கு வந்தார். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் காளை மாடுகள் வாங்கினார். தந்தை வழியாக தனக்கு கிடைத்த குடும்ப நிலத்தில் கோதுமை பயிரிட்டார். முதல் விளைச்சல் அமோகமாக கிடைத்தவுடன் திருமணம் செய்து கொள்ள விரும்பியது அவரது மனது. எவரும் இல்லாத அனாதைகளுக்கு யார் திருமணம் நடத்தி வைப்பார்கள்? இறைவன்தான் வழிகாட்ட வேண்டும். ஓர் அனாதையின் இதயம் அறிந்து புனித வாழ்வு வாழவும் நேசிக்கவும் இன்னொரு அனாதையால் தான் முடியும் என இறைவன் தீர்மானித்தார். அவர் தீர்மானித்தபடியே அந்த அறிமுக நாளும் வந்தது. அந்த பெண் வேறு யாரும் அல்ல, பல ஆண்டுகளுக்கு முன் ஒருவரை ஒருவர் தங்கள் சொந்த கிராமத்தில் பார்த்து கொண்டவர்கள்தான். லூயிஜி இராணுவத்திற்கு சென்றிருந்ததால் 5 ஆண்டுகளாக அவர்கள் கண்கள் சந்திக்கவில்லை. ஒரு நாள் லூயிஜி ஆலயத்திற்கு திருப்பலிக்கு செல்லும் வழியில் அந்த 18 வயது இளஞ்சிட்டியை கண்டார். அவள் பெயர் அசுந்தா. சிறு வயதில் கன்னியர்களின் பராமரிப்பில் வாழ்ந்து வந்த அன்னை தந்தை இல்லாத அனாதையான அவள் அப்பொழுது வசதியான வீட்டில் வீட்டு வேலைக்காரியாக இருந்து வந்தாள். லூயிஜியும் அசுந்தாவும் வழிநெடுக உரையாடினார்கள். அன்பை பரிமாறினார்கள். எப்போது வந்தீர்கள்? எப்போது திரும்ப செல்கிறீர்கள் என்றார் அசுந்தா. நான் இனி போவதாக இல்லை, இங்கேயே விவசாயம் செய்து வருகிறேன் என்றார் லூயிஜி. திருமணம் என்று இழுத்தார் லூயிஜி. இல்லை லூயிஜி, எவரும் இல்லாத அனாதையின் வாழ்வில் அது வாய்க்கும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை என்றாள். ஆலயத்திற்கு செல்லும் சிலர் இவர்கள் அருகில் வந்ததால் பேச்சை நிறுத்தி கொண்டார்கள். திருப்பலி முடிந்து வரும்போது லூயிஜி வழியில் அசுந்தாவிற்காக காத்திருந்தார். மீண்டும் உரையாடல் ஆரம்பமானது. அசுந்தா, நான் சொல்வதை கேட்டு கோவப்படவோ கவலைப்படவோ செய்யாதே.
எனக்கு 27 வயதாகிறது. நான் உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறேன். ஏழையான எனக்கு இணையாகி என்னோடு இணைந்து வாழ நீ விரும்புகிறாயா என்றார். ஒரு நொடி பொழுதும் அசுந்தா அதிர்ந்தாள். அந்த அதிர்வு பயத்தின் அதிர்வு அல்ல, மகிழ்ச்சியின் அதிர்வு. தன்னுடைய வாழ்வில் எது நடக்காது, எது நடக்க வாய்ப்பில்லை என்று திருப்பலிக்கு செல்லும் முன் சொன்னாலோ, அந்த ஏக்கம் திருப்பலி முடிந்து திரும்புகையில் நிறைவேறிவிட்டது. மாசற்ற பேரன்னை மரியாளின் அருளை எண்ணி மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட்டாள். மௌனமும் மகிழ்ச்சியும் ஒரு சேர வெளிப்படுவது சம்மதத்தின் அறிகுறிதானே? அசுந்தா திருமணத்திற்கு சம்மதம் சொன்னாள். தாங்க முடியா மகிழ்ச்சியில் இருவரும் அங்கோனாவில் உள்ள ஆலயம் சென்று அருட்பணியாளரை பார்த்து தங்கள் விருப்பத்தை தெரிவித்து சம்மதம் பெற்றனர். 1886 பிப்ரவரி 25ஆம் தேதி அங்கோனா ஆலயத்தில் அவர்கள் திருமணம் நடந்தது.